படம் மாபெரும் வெற்றி படமாக்கி கொடுத்த மதுரை மக்களுக்கும் தமிழக மக்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என்னுடைய தயாரிப்பாளர் SSR Sathya Jennifer market அவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் உங்கள் பொற்பாதங்களை பணிந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தின் இயக்குநர் அருமையான ஆர்வீர் அண்ணன் அரவிந்த்ராஜ் அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு உழைத்த அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும் இன்னும் இதில் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கிறோம். பட் எங்களுக்கு அடுத்தடுத்த சொல்லிட்டேன், அடுத்தடுத்த வேலைகள் இருப்பதா அடுத்தடுத்த தேட்டருக்கு போகிறோம். அதனால் பத்திரிகை நிருபர்கள் நீங்கள் அனைவரும் இந்த படத்தை எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ண முடியுமோ பண்ணி thesiya thalaivar பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் வந்து ஒரு ஜாதிய தலைவர் அல்ல, ஒரு தேசிய தலைவர்னு சொல்லி நீங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இந்த படம் உலக அளவில் வெற்றியாகணும். இதுதான் என்னுடைய இந்த பிறவியினுடைய பயனாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஸ்கிரீன்ல பாக்குறப்ப மக்கள் எந்த அளவுக்கு கொண்டாடினாலும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு? ஏன்னா முக்கியமான
இல்லை, எனக்கு மகிழ்ச்சியில் எல்லாமே காலில் காலில் வந்து விழுறாங்க. நீங்கள் தான் ஐயான்னு சொல்லி. நான் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காலுக்கு சமமாக மாட்டேன். நான் ஒரு போன ஜென்மத்தில் நாயாவும் நிறையாவும் வீட்டில் பிறந்திருக்கலாம். அதனால எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை தான் இது கருதுறேன் தவிர ஐயாவுடைய என்னை ஈக்குவல் பண்ணிலாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் தப்பு. நான் ஐயாவுக்காக இந்த ஜென்மத்தில் நான் பிறந்திருக்கேன். நிச்சயமா இந்த ஜென்மம் ஃபுல்லாக அவருக்கு நன்றி கடன்பட்டவன்.
எந்த அளவு உள்வாங்கி அவரை போல நடிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணீங்க?
இல்லை, அதை நான் என்னால் சொல்ல முடியல. நான் உண்மையிலேயே அவரை மனசுக்குள்ளே நினச்சி ஒவ்வொரு நிமிஷமும் நான் என்ன பண்ணிருப்பேன் இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன். இந்த நிமிடம் கூட கண்ணை முன்னாடி வந்து ஐயா நிற்பார். அது மாதிரி அவரை உள்ள வாங்கி வச்சிருக்கேன். அவர் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் வாழும் கடவுள். எப்படி சாய்பாபாவை வந்து வாழும் கடவுள் சொல்றாங்களோ அது மாதிரி எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழும் கடவுள். சாய்பாபா மாதிரி ஒவ்வொரு தெருவுக்கும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய கோயில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை.
இப்ப எந்த படங்கள் எடுத்தாலும் அதுல ஒரு ஜாதி இது இருக்குன்ற மாதிரியே விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த படத்துக்கு ஒரு சில தடைகள் அது இதுன்னு வந்திருக்கும். இதெல்லாம் எப்படி பாத்தீங்க?
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னால தடைகள் தானே. தடைகள்லாம் உடைத்தது என்னுடைய ஐயாவினுடைய ஆசியுடன் எங்களுடைய ப்ரொடியூசர் தான் உடைச்சாரு. அவருக்கு இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஜாதிய படமே இல்லை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஒரு ஜாதிக்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லை, இவர் ஒரு thesiya thalaivar அப்படின்னு நான் டைட்டிலே வச்சிருக்கேன். நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா ஜாதிய படம் இல்லைன்னு தான் நீங்க சொல்லுவீங்க. எந்த ஜாதிக்கும் சொந்தக்காரர் இல்லை, ஒரு சாதிக்கு பிறந்த தலைவர் ஏழாம் படை முருகர். எங்க ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஏழாம் படை பிறந்தவர். இன்னைக்கு மக்கள் மத்தியில எல்லார் மனசும் இருக்காரு, வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த படம் ஜாதிய படம் யாராவது சொன்னாங்கன்னா படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க.
இந்த காலகட்டத்துல வர படங்கள் அதிகமான ஒரு வன்முறை, சண்டை, அந்த மாதிரி இளைஞர்களை போதை கலாச்சாரம் அந்த மாதிரி இருக்கு. இப்ப இளைஞர்கள் மக்களும் இந்த படத்தை முக்கியமா பார்க்கணும்னா எதுக்காக பார்க்கணுன்றது?
ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் எப்படி வாழ்ந்தாரு, அவர் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார், உலகத்துல எந்த அரசியல் தலைவருக்கும் கிடைக்காத கடவுளுன்ற ஒரு அங்கீகாரம் அவருக்கு மட்டும் ஏன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் புரிஞ்சுக்குவாங்க. எந்த அரசியல் தலைவரும் இது வரலும் கடவுளை உலகத்துல யாருமே கொண்டாடினதே கிடையாது. அவரை மட்டும் தான் இன்னைக்கு வரலும் கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எப்படி இது அவரை மாதிரி வாழலாம்னு கொஞ்சம் கத்துக்கலாம் இளைய தலைமுறைக்கு.
இந்த படம் பார்த்து அரசியல்வாதிகள், சினிமா சூப்பர் ஸ்டார் எதுவும் போன்ல பேசினாங்களா, வாழ்த்து தெரிவிச்சாங்களா?
என்கிட்ட நிறைய முன்னாள் முதல்வர்கள், துணை முதல்வர்கள்லாம் என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பிறகு சொல்லப்படும். ஏன்னா சில பேர் என்கிட்ட பர்சனலாக பேச ரெக்கார்ட் பண்ணி வெளில போட்டால் தப்பாயிடும். நிறைய பேர் எனக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கிறதுக்கு எங்கள் ப்ரொடியூசர் கையில் தான் இருக்குது. அவர் கண்டிப்பாக கொண்டு சேர்ப்பார். இன்னைக்கு போய் நாங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கோயிலில் வேண்டது அதுதான். இந்த படத்தை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஐயா அருள் புரியணும்னு சொல்லி வேண்டிட்டு வந்திருக்கோம். நிச்சயமாக அது நடக்கும்.
இப்ப எல்லா திரையரங்குகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு இரு காட்சிகள் தான் போடுறாங்க. ஆனா ஃபுல் ஆயிருது. இப்ப எக்ஸ்ட்ரா சோர்ஸ் போடுறதுக்கு ரெக்வஸ்ட் பண்ணிருக்கீங்க.
தரையிலெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸ்ட்ரா சோர்ஸ் அவங்களே போட வந்துட்டாங்க. அதை பற்றி என் ப்ரொடியூசர் சொல்லுவார், நீங்கள் அவரை கேளுங்க.